Palani ஆண்டவனுக்கு, குன்றக்குடி சண்முகநாதனுக்கு. அரங்கத்தின் அந்த பகுதியில் இருப்பவர்களும் வந்து முன்னால் இருக்கிற அரங்கத்திலே அமர்ந்து கொண்டால் இருக்கிற இந்த ஒரு ஐம்பது நாற்பது பேராவது இந்த சந்த தமிழின் நிறைவு பகுதியிலே கலந்து கொண்டால் நிறைந்த மகளோடு மகிழ்வோடு இருப்பேன் என்று கருதுகிறேன். காரணம் என்ன அப்படின்னா, ஈராயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டினுடைய துவக்க நாளுக்கு முதல் நாள் கிட்டத்தட்ட ஒரு கிட்டத்தட்ட ஒரு சில மணித்துளிகள் மணி நேரங்கள் தான் இப்ப இருக்கு. ஈராயிரத்தி இருபத்தி மூணு துவங்க போகிறது. கிட்டத்தட்ட இந்த அருணகிரிநாதர் விழாவினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டை நிறைவாக முடித்து வைத்துவிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு துவக்கி வைக்கக்கூடிய ஒரு இனிமையான விழாவாக திருப்புகழ் என்கிற ஒப்பற்ற இலக்கியத்தை முன்னிறுத்தி தமிழர்களால் மலேசியாவிலே ஒரு மிகச் சிறப்பான விழாவை டிசம்பர் முப்பத்தி ஒன்றும் ஜனவரி ஒன்றும் நிகழ்த்தக்கூடிய பெரும் பாக்கியத்தை முருகன் அருளால் பெற்ற ஒரே உலகின் மண் ஈப்போதான் என்கிற பெருமையோடு இந்த உரையை துவங்குகிறேன். வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் திருத்தணியில டிசம்பர் முப்பத்தொன்னு அன்னைக்கு எல்லாரும் போய் வெள்ளக்காரன் ஆட்சி காலத்துல வெள்ளக்காரனை பார்த்து விஷ் you happy new இயர்னு கிஃப்ட் எல்லாம் கொடுத்து சொன்னதை பார்த்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல, அப்ப நான் சொல்றது நூத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, இப்ப இல்ல, அன்னைக்கு யாராவது வெள்ளக்காரனை பார்த்து விஷ் ஹாப்பி நியூ இயர் சொல்லலாமா? நம்ம அவனா நமக்கு துறை, நமக்கு துறை யாரு? இந்த உள்ள இருக்கான்ல அந்த துறை அல்லவா நமக்கு துறை. எவன் அந்த துறை? யார்? சரவணா, சண்முகா, சக்தி வடிவேலா, சடானனா, மயில்வாகனா, தணிகாச்சலா, அருணகிரி காதலா, செந்தமிழ் சுவை பழுத்த அழகா, குருபரா, கந்தா, குகா, கார்த்திகேயா, புரத்தி மன வாழ முருகா, கும்பிடும் அடியவர் வெந்துயர் களைகின்ற கொற்றவை பெற்ற முருகா, அவனல்லவா நமக்கு துறை. அந்த துறையை பார்த்து நாம எல்லாரும் வணங்குவோம்னு சொல்லி டிசம்பர் முப்பத்தொன்னு அன்னைக்கு முதன் முதலாக நூத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு டிசம்பர் முப்பத்தொன்னு அன்னைக்கு திருத்தணிங்கிற பஞ்ச, அதாவது ஆறுபடை வீட்டுல அற்புதமான ஸ்தலம் திருத்தணி அப்படிங்கிற ஸ்தலத்துல வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் ஆறு பேரோட போய் டிசம்பர் முப்பத்தொன்னு அன்னைக்கு ஒவ்வொரு மலை படியின் மீதும் நின்று படி பூஜை செய்து ஒவ்வொரு படிக்கும் ஒரு திருப்புகழ் பாடி திருத்தணி முருகனை டிசம்பர் ஒன்று அன்றைக்கு வணங்கி கீழே வந்தார். இன்றைக்கும் அந்த விழா நூற்றி ஐந்து ஆண்டுகளாக நடக்கிறது என்றால் திருத்தணிக்குன்னு அருணகிரிநாதர் ஒரு பாட்டு பாடினாரு. என்ன திருப்புகழுடைய நிறைவு தெரியுமா?
திருப்புகழ் பாடும் கருத்தினர் சேரும் திருத்தணி மேவும் பெருமாளேன்னு முடியும். திருப்புகழ் பாடும் கருத்தினர் சேரும் திருத்தணி மேவும் பெருமாளேன்னா என்ன அர்த்தம்? திருப்புகழை பாடக்கூடிய கருத்தினர்கள் எல்லாம் ஒன்று சேரக்கூடியது திருத்தணி, அதிலே மேவக்கூடிய பெருமாளேன்னு அர்த்தம். இப்ப திருப்புகழை அருணகிரிநாதர் திருப்புகழை வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் திருத்தணியில முப்பத்தொன்னு ஒன்னு அன்னைக்கு பண்ணாரோ, நூத்தஞ்சு வருஷங்களுக்கு முன்னாடி பண்ணி இன்னைக்கு நடக்குது இல்ல, அதே மாதிரி இந்த மலேசிய மாநகரத்திலும் இந்த அருணகிரிநாதர் மன்றம் இந்த மலேசிய மாநகரத்தையும் ஏன் இந்த ஈப்போ தண்டாயுதபாணி ஆலயத்தையும் திருத்தணி தலமாக ஆக்கிய பெருமை இந்த அருணகிரிநாதர் மன்றத்திற்கு இருக்கிறது. ஆறு படை வீட்டுல ஒண்ணு இந்த திருத்தணிங்கிற மாதிரி இந்த ஈப்போவும் ஆகி போச்சு. ஏன்? திருப்புகழ் பாடும் கருத்தினர் சேரும் திருத்தணி மேவும் பெருமாளே. ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன், நீங்க எல்லாம் ஆர்வமா கேட்கறதுனால திருப்புகழுக்கு எவ்வளவு பெரிய சிறப்பு இருக்குன்னு சிறப்புரைன்னு சொன்னாங்க. சிறப்புரைன்னு நான் பேசுறது சிறப்புரை இல்ல, திருப்புகழோட சிறப்பை சொன்னா இந்த உரைக்கு சிறப்பு, அவ்வளவுதான். ஏன்னா என்னை அழைத்திருக்கிறவர் மலேசியாவுக்கு வர வேண்டும் என்று ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அவர் இல்லத்துக்கு வர வைத்ததும் முருகப்பெருமான். இன்னைக்கு சோச்சோமி ஐயா அவர்கள் வர இயலாத ஒரு சூழல்ல அடியேனை அழைத்து பேச வைத்ததும் அந்த வள்ளியப்பன் தான். அந்த வள்ளியப்பன் ரூபத்திலே இந்த ஜெயபாலன் வள்ளியப்பன் அழைத்திருக்கிறார். இந்த அரங்கத்திலே ஒரு வள்ளியப்பன் இருந்து அழைக்கிறார்னா அவர் மட்டுமா, அவர் துணைவியார் கீதா ஆச்சு அவ்வளவு ஒரு அன்பு, அப்படி ஒரு உபசரணை வீட்டுல அற்புதமான குடும்பம். அவர் மகன் மகள் எல்லாரும், மகன் கூட்டிட்டு வந்து இங்க விடுறாரு, மகன் இங்கிருந்து கொண்டு போய் அவங்க வீட்டுல விடுறாங்க. இப்படி ஒரு குடும்பத்தை பார்க்கவில்லை. உண்மையிலேயே அவர் குடும்பத்தை மட்டும் சொல்லவில்லை, இந்த அருணகிரி பெருமானுக்கு உழைக்கிற அத்தனை குடும்பமும் பண்பாட்டு செறி உள்ள குடும்பம் என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். தமிழர் பண்பாட்டில் விருந்தோம்பலில் திளைக்கிற குடும்பம் என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். மனமாற வாழ்த்துகிற அற்புதமான பிள்ளைகள். அமுதம் பயிற்சி வகுப்புல ரொம்ப அழகா அந்த பிள்ளைகளை பூரா செதுக்கி இன்னைக்கு யார் இங்கெல்லாம் சர்வீஸ் பண்ற பிள்ளைகள், சேவை பண்ணுகிற பிள்ளைகள்னு கேட்டேன். எல்லா பிள்ளைகளும் இந்த பதினான்கு ஆண்டுகளுக்குள் இங்கே மாணவ பிள்ளைகளாக வந்து மன்றத்தை நிர்வகிக்கிற பிள்ளைகளாக உயர்ந்திருக்கிறார்கள் என்று சொல்லுகிற போது மனம் நெகிழ்ந்து விட்டதென்றால் அருணகிரி பெருமான் இவர்களை ஆளாக்குகின்றார் என்பதுதான் உண்மையான கருத்து என்று உணர்கிறேன். அதனால இந்த இடத்துல நாம சொல்ல வேண்டிய இன்னொரு மனிதரும் இருக்கிறார். அருணகிரி பெருமான் எப்படி மனசை தொட்டாரோ அது மாதிரி தமிழர்கள் இதயங்களெல்லாம் தொட்டவர் கவியரசு கண்ணதாசன். அந்த கண்ணதாசனுடைய புகழை பாடக்கூடிய கண்ணதாசன் புகழ் காவலர் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து இரவில் மாலையை தேடிக்கொண்டிருக்கிறார். அவர் இரவில் மாலை தேடும் மனிதராக இருக்கிறார். அவரை நான் மனதார வாழ்த்துகிறேன். ஐயா திரு கரு கார்த்திக் அவர்கள் மிக அற்புதமான கண்ணதாசன் புகழ் காவலர். அவருக்கு ஒரு அறம் நிறைந்த கரவொலியை கொடுத்து வாழ்த்த வேண்டும்.
அவர் மட்டுமல்ல, அன்பு நண்பர் ஐயா திரு பெருமதிப்பிற்குரிய ஞான கண்ணால் நம்மையெல்லாம் கட்டி போடக்கூடிய ஆற்றல் படைத்த பண்பாளர், மிக அற்புதமான இசை வல்லுநர் திரு ரகுராமன் அவர்களுக்கு அரங்கறைந்த கரவொலியை கொடுத்து வாழ்த்தலுங்க. ஏன்னா இசையால முருகனை வர வைக்க முடியும். என்ன அழகான பாடல். ஞானக்கண் உள்ளவர், ஆனால் நம் எல்லோருடைய ஆற்றலையும் மிஞ்சி நிற்கிறார். அவரை நம்ம வாழ்த்தல். அதே மாதிரி நிறைய திருப்புகழ் தொண்டர்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள். நான் எல்லோரையும் வணங்குகிறேன். எல்லா பகுதியிலிருந்தும், கோலாலம்பூர்ல இருந்து வந்திருக்கிறாங்க, நிறைய ஊர்ல இருந்து நிறைய பேர் ஒன்று கூடி இங்க வந்திருக்கிறீர்கள். உண்மையிலேயே வணங்குகிறேன். ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், அமுதம் பயிற்சி வகுப்புல இந்த பிள்ளைகள் எல்லாரும் இணைந்திருக்கிறார்கள் என்றால் திருப்புகழ் மட்டுமல்ல, இந்த வாழ்நாள்ல அவங்க கற்றுக்கொண்ட இந்த ஆன்மீக பயிற்சி அமுதம் எப்படி சாவா மருந்தாக இருக்கிறதோ, தேவர்களுக்கு சாவா மூவா மருந்தாக அமுதம் எப்படி இருக்கிறதோ, இந்த பிள்ளைகளுக்கும் இங்கே கற்றுக்கொண்ட கல்வி வாழ்நாள் முழுவதும் அவர்களை தோற்கச் செய்யாமல் மனதால் உயர்த்துகிற மன ஊக்கம் தருகிற அமுதத்தை இந்த ஈப்போ அருணகிரிநாதர் மன்றம் அவர்களுக்கு வழங்கி இருக்கிறது என்று வாழ்த்துகிறேன். நிறைவா ஒண்ணு சொல்றேன், நீங்க எல்லாம் கண்டிப்பா திருப்புகழ் சிறப்பா சொல்லணும்ல. நிறைவா வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகளுடைய அடிவற்றி எத்தனையோ பேர் வந்தார்கள் திருப்புகழ் புகழ் பரப்ப. மதுரையில திருப்புகழ் சுவாமி ஐயர் ஒருத்தர் இருந்தார். தெரியாதவங்க எல்லாம் இருந்தீங்கன்னா அவருடைய படம் இங்க தூண்ல ஒட்டப்பட்டிருக்கு, திருப்புகழ் சுவாமி ஐயர்னு பேர். அவர் யாருன்னா, ராமநாதபுரத்துல சேதுபதி அமைச்சரவையில, ராமநாதபுரம் பாஸ்கர சேதுபதி அமைச்சரவையில அமைச்சரா இருந்தவர். அவரு இந்த தொழில் எனக்கு பிடிக்கலன்னு திருப்புகழ் பாடுறதுக்கு சாமியாரா போயிட்டார். அப்ப திருப்புகழ் எவ்வளவு உயர்ந்தது. ஒரு விஷயம் சொல்லுவா உங்களுக்கு, பட்டினத்தார் எல்லாத்தையும் திறந்துட்டு சாமியாரா போய் உட்கார்ந்துட்டார். சோழ நாட்டு ராஜா வந்தான். இவ்வளவு பெரிய பணத்தையும் திறந்துட்டு சாமியாரா கோவணத்தை கட்டி உட்கார்ந்துருக்கியப்பா, எவ்வளவு பெரிய பெரிய விஷயம் மனசுல துறவு இருந்தா இதை அடைய முடியும். எப்படி சாமியாரா ஆனீங்கன்னு ராஜா போய் துறவிய துறவி பட்டினத்தார பார்த்து கேட்டான். நேற்று வரையும் உங்கள்கிட்ட கடன் வாங்குறதுக்காக நான் வந்து நின்னேன், அவ்வளவு பெரிய பணக்காரன் நீங்க, இன்னைக்கு இதெல்லாம் வேணான்னு திறந்து சாமியாரா போயிட்டீங்களே எப்படி? பட்டினத்தார் சொன்னாரு, நேத்து என் பணத்தை உனக்கு கடன் கொடுக்க வர்றதுக்கு நான் உன் ராஜ சபையில தட்டுல பணத்தை வச்சு உன்கிட்ட குனிஞ்சு ஐயா ராஜா வாங்கிக்கன்னு கொடுத்தேன், நீ வாங்கிட்ட, என் பணத்தை உனக்கு கடனா. ஆனா இன்னைக்கு என்கிட்ட எதுவுமே இல்லை இந்த விபூதியை தவிர, நான் கோவணத்தை கட்டி உட்கார்ந்துருக்கேன். ஆனா என்கிட்ட நீ நான் அமர்ந்திருக்க, நீ நிற்க, கைகட்டி வாய்ப்பத்தி நின்று குரு மாதிரி என்னை நினைச்சு நிற்கிறீன்னா எல்லாவற்றையும் நான் துறந்த பிறகு உனக்கு நான் குருவாக காட்சியளிக்கிறேன்னு சொன்னா, நீ யான் இருக்க நீ நிற்க இதை செய்தது என்னுடைய துறவுன்னு சொன்னார் பட்டினத்தார்.
இல்லையா? அதே மாதிரி திருப்புகழ் சுவாமி ஐயர் எல்லாத்தையும் திறந்துட்டு திருப்புகழ் பாட போயிட்டார். அவர் பேர் லோகநாதன் இயற்பெயர். அவருடைய திருப்புகழ் அவர் சொன்னதெல்லாம் பலிக்கும். அவருடைய திருப்புகழ் பாடினதுனால அந்த சூட்சுமம் அவருக்கு உருவானுச்சு. ஒரு முறை என்ன பண்ணாரா, காங்கேய நல்லூர்னு ஒரு ஊர், நல்லா கவனமா நீங்க கேட்கணும். அங்க மல்லையதாச பாகவதர்னு ஒருத்தர் இருந்தாரு, ரொம்ப பெரிய சொற்பொழிவாளர் மல்லையதாச பாகவதர். அவரு இவரை போய் பார்த்தார். ஐயா, எங்க ஊர்ல ஒரு கோயில் கட்டணும், கோயில் கட்டுறதுக்கு முருகன் கோயிலுக்கு ஆரம்பிச்சுட்டேன், ஆனா எதுவும் பண்ண முடியல, நீங்க உதவி பண்ணுங்க. திருப்புகழ் சுவாமி ஐயர் விபூதி பைய கையில் எடுத்து கொடுத்து ஒரு ரூபாயை அவர் கையில கொடுத்து, நீங்க போய் காரைக்குடி, தேவகோட்டை, கோட்டையூர், பள்ளத்தூர், செட்டிநாட்டூர்ல இருக்கவங்க எல்லாம் போய் பார்த்து பணம் சேகரிச்சு கோயிலை கட்டியான்ட்டார். மல்லையதாச பாகவதர் அதை கிளம்பி பணமெல்லாம் வசூல் பண்ணி இவர் கொடுத்த விபூதி அதுவா பணம் பெருகிருச்சு, கோயிலை கட்ட ஆரம்பிச்சிட்டார். கோயில் கட்டுறார். நல்லா நீங்க கவனமா கேட்கணும். கோயிலை கட்ட ஆரம்பிக்கிற போது திருப்புகழ் சுவாமி ஐயர் சொன்னாரு, ஒரு அசம்பாவிதம் ஒண்ணு நடக்கும், அந்த அசம்பாவிதம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த விபூதியை பயன்படுத்தி சரியாயிருட்டார். சரியா? இப்ப என்னாச்சு, இந்த மல்லையதாச பாகவதர் அவருடைய தொழிலே திருப்புகழ் பாடி பிரசங்கம் பண்றது. அவரு பிரசங்கத்தால கோயில் கட்டுறாரு. இப்ப என்னாச்சு, இந்த கொடுத்த பணத்தை எல்லாம் வச்சு கோயில் கட்ட ஆரம்பிக்கிற போது அஞ்சு மாடி கோபுரம், ஐந்து நிலை கோபுரம். அவருடைய பையன் பதினோரு பேர் அவருக்கு பிள்ளைகள். அதுல மூத்த பையன் சைலன், அவன் பேரு சைலம்னு பேரு. அந்த பையன் என்ன பண்ணாராம், காப்பியை எடுத்துக்கிட்டு மேல போய் வேலை பார்க்கிற ஸ்தபதிகளுக்கு கொடுக்கறதுக்காக நாலாவது மாடிக்கு போனார். நாலாவது ஐந்து நாலாவது மாடத்துக்கு போற போது மேல இருந்து கீழே வந்து விழுந்துட்டாருங்க அந்த பையன். யாரு? மல்லையதாச பாகவதனுடைய பையன் கீழே விழுந்துட்டார். மூர்ச்சையற்று கிடக்கிறார். என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. மனசுல குழம்பி மல்லையதாச பாகவதர் அப்படியே அழுது கண்ணீர் விட்டு, முருகா, உனக்கு கோயில் கட்ட போன எனக்கு என் பிள்ளை உயிர் தான் உனக்கு பலியா, உனக்கு பிரசாதமா எடுத்துக்கலாமா நீன்னு கேட்டுட்டு ஒரு திரு அப்பதான் ஞாபகம் வந்தது. யார் கொடுத்த விபூதி? திருப்புகழ் சாமி ஐயர் கொடுத்த விபூதி ஞாபகம் வந்தது. விபூதியை எடுத்து பூசி விட்டார். பூசி விட்டுட்டு ஒரு பாட்டு படிச்சார். என்ன பாட்டு தெரியுமா? அருமையான பாடல். தொந்தி செறிய மயிரே வெளிர நிறை தந்த மசைய முதுகே பழைய இத தொங்கலுருகி தடிமே மரமகளின் நகையாடி தொண்டு கிழவனிவனா என இரும கிண்கின முன்னுரைய புலரவிழி துஞ்சு குருடு படவே செவிடுபடு சேவியானி வந்த பிணியும் அதிலே இளையும் ஒரு பட்டி தனமையுருவே தனையும் இளமைந்தருடமை கடனே தினமுடுக தூய மேவி மங்கை அழுக விழவே எமபடர்கள் வந்து செருவ மரமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயில் மிசி வர வேணும்.
மயில் விசி வர வேணும். எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக எங்கள் வருக எனதாருயிர் வருக அபிராமா இங்கு வருக அரசே வருக உலகுண்ட வருக மரசூடிட வருக என்று பரிவினோடு கோசலித்து வர வருமாயன். சிந்தை மகிழும் வருகா புறவரிட வஞ்சி மருவும் அழகா அமரசிறி சிந்த அசுரர்களை வேரோடு மடிய அடு தீரா திங்களர் மகரி சூரிய பரமர் தந்த குமராலயே கரிமுருத செந்தில் நகரில் மறிவு வளர்ப்பேருமாளே. பாடி முடிச்சாருங்க. பூசி விட்ட விபூதி அப்படி எந்திரிச்சு அந்த பையன் முன்னாடி முருகன் மாதிரி நின்னாங்க. அந்த பையன் விழுந்த பையன், மூச்சு விட்டு விழுந்த பையன். நீ நினைத்து பார்க்க நினைத்து பார்க்க முடியாத அதிசயம். ஒரு திருப்புகழ் பாடி விபூதிய திருப்புகழ் சாமியை கொடுத்து அதை பூசுற போது அதை என்ன என்ன வருது பாத்தீங்களா? அதாவது அந்த யமன் வருகிற போது உயிர் மங்கும் பொழுது மயிலின் மிசை நீ வர வேணும்னு பாடினதுனால அந்த நிமிஷமே முருகப்பெருமான் உயிர் மங்கும் பொழுது மயிலின் மிசை வந்து காப்பாற்றினார்னு சொன்னார். திருப்புகழ் பாடினால் நம் உயிரை காப்பதற்கும் முருகப்பெருமான் வந்து நிற்பார் என்பதற்கு இது போன்ற சாட்சியங்கள் இருக்கிறது என்று சொல்லி இதுபோல பல அதிசய நிகழ்வுகள் இருக்கிறது, ஆச்சரியங்கள் இருக்கிறது. திருப்புகழால் அந்த உயிர் பெற்று எழுந்தார்ல அந்த மல்லையதாச பாகவதரோட மூத்த பையன், அவர் யாருன்னா மல்லையதாச பாகவதருடைய பதினோரு பிள்ளைகள்ல ஆறாவது ஏழாவதா பிறந்தவர் தான் கிருபானந்த வாரியார். கிருபானந்த வாரியாருடைய அண்ணனைத்தான் உயிர் பாட்டு பாடி காப்பாத்துனது முருகப்பெருமான்னு சொன்னா அந்த பாடலை பாடினவர் அவங்க அப்பா மல்லையதாச பாகவதர். அவர் பெரிய சொற்பொழிவாளர். அவருக்கு இந்த பெரிய ஊட்டத்தை கொடுத்தவர் திருப்புகழ் மதுரை சுவாமி திருப்புகழ் ஐயர். அதனால எதுக்கு சொல்ல வரேன்னா, எல்லாருடைய வாழ்க்கையிலையும் அது போல அற்புதங்கள் நிறைந்திருக்கிறது. நீங்க எல்லாரும் முருகப்பெருமானுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை பெற்று வாழ்விலே உய்ய வேண்டும் என்று வாழ்த்தி, முருகப்பெருமானுக்கு ரெண்டு கால், பன்னெண்டு ஆறு முகத்துக்கு பன்னெண்டு கை, ஆனா கால் ரெண்டு. ஏன் தெரியுமா? ஏனென்றால் பன்னெண்டு கைக்கு பன்னெண்டு கால் இருந்திருக்கணும். ஆனா இல்லை. ஏன் தெரியுமா? பக்தன் துன்பத்தோட ஓடி போய் முருகான அவன் பாதத்தை பிடிக்கிற போது எந்த பாதம் முருகனுடைய பாதம்னு தெரியாம தடுமாறக்கூடாதுன்னு ரெண்டு பாதங்களோட முருகன் நிற்கிறான்னு சொன்னா அஞ்சு முகம் தோன்றி ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன் என்று சொல்லுகின்ற நக்கீரர் திருமுருகாற்றுப்படையிலே பாடியது போல வாழ்விலே முருகப்பெருமானுடைய திருவடியை நினைத்து பிரார்த்தித்து எல்லா வளத்தோடும் நாம் வாழ்வதற்கு அருணகிரிநாதர் மன்றம் மலையக வாழ் மக்களை மகிழ்விக்கிறது. இந்த ஆண்டின் நிறைவை நமக்கு இந்த திருப்புகழோடு தந்து அடுத்த ஆண்டின் துவக்கத்தை திருப்புகழாக தந்து ஆண்டு முழுவதும் நீங்கள் புகழோடு வாழ்வதற்கான மன்றமாக உங்களை இந்த ஆக்கி வைத்திருக்கிறது. துவக்கமும் நிறைவும் புகழோடு வாழ. ஏன்னா வாழ்க்கையில புகழ் இல்லாம ஒரு மனுஷன் வாழக்கூடாது. எனவே திருப்புகழ் படித்தால் முருகப்பெருமான் அந்த இடத்திலே நிறைந்து கொள்வார். உங்கள் அத்தனை பேருக்கும் திருமுருகனுடைய பரிபூர்ணமான அருள் நிறையட்டும் என்று சொல்லி, நாளைக்கு காலையில நைட்டு பன்னெண்டு மணிக்கு கவுண்ட் டவுன்ல போய் எல்லாம் கேட்டு காலைல படுத்துறாம காலைல எட்டரை மணிக்கு எல்லாரும் இங்க வந்துருங்க. ஏன்னா காலையில எட்டரை மணிக்கு நிகழ்ச்சி துவக்கம். நாளை முழுவதும் நிகழ்வு இருக்கிறது. தத்தோ சரவணன் ஐயா அவர்களும் வருகை தர இருக்கிறார்கள். மாலையிலையும் காலையிலையும், காலையில சும்மா ஒரு பத்து நிமிஷம் என்னுடைய பேச்சும், மாலையில ஒரு மணி நேர சொற்பொழிவும் நாளைக்கு இருக்கிறது. தொடர்ச்சியாக பல நிகழ்வுகள் இங்கே நடைபெற இருக்கிறது. அனைவரும் நாளை முதல் நாள் மிகச் சிறப்பான நாள், ஈராயிரத்தி இருபத்தி மூன்று துவக்கம். இந்த ஆண்டுக்கு இந்த நிமிஷத்துக்கு என்ன ஆறு முகனாகிய ட்ரிபிள் டூ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆறு முகம் சூழ்ந்திருக்கிற இந்த ஆண்டிலிருந்து அடுத்த ஆண்டு சப்த சுவரங்களாக மலர இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நாம் எல்லோருக்கும் சப்த சுவரங்களாக இன்னிசையாக, அதாவது ஏழுன்னு சொல்றதுக்கு சப்த மாதாக்கள், ஏழு கன்னிமார்கள், ஏழு ஸ்வரங்கள், ஏழுன்னு சொல்லக்கூடியதெல்லாமே நிறைய ஏழு ஏழு பிறவிகள், ஏழு ஜென்மங்கள்னு சொல்றோம்ல, அது மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஒரு சிறப்பான ஆண்டாக மலர இருக்கிறது. அனைவருக்கும் அருணகிரிநாதருடைய பரிபூரணமான அருள் நிறையட்டும். நன்றி, வணக்கம்.
ஆம் சகோதர சகோதரிகளே.